யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணையை பிறப்பிடமாகவும் இத்தாலி Bussolengo வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகநாதன் ஸ்கந்தகுமார் அவர்கள் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சண்முகநாதன் ஜெயலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் காமாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மாலினி ராசாத்தி அவர்களின் அன்பு கணவரும், கானசி, வேணுஷா, பானுஜி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பாபியோ, சுகீர்தன், ஈவான் ஆகியோரின் அன்பு மாமனாரும், வனஜா, சாந்தி, விமலா, சிவானந்தன், யமுனா, ராஜ்குமார், காலம் சென்றவர்களான வாசுதேவன், சந்திரஹாசன், சுரேந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், சற்குணநந்தன், சர்வானந்தன், சாந்தினி, கேசவராணி, சபானந்தன், நித்தியானந்தன், கமலராணி, செல்வராணி, காலம் சென்றவர்களான வசந்தி, சிவானந்தன் மற்றும் சாரதா, முத்துக்குமார சுவாமி, காலம் சென்றவர்களான கோவிந்தராஜன், மகேசபாலன் மற்றும் ஜெயந்தி, யசோதா, கணேசமூர்த்தி, கிருஷ்ணமணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சித்ரா பூரணி, கலாரதி, சாந்தகுமார், சிவானந்தன், நிர்மலாதேவி, சிவதீபா, நகுலேஸ்வரன், சபேசன் ஆகியோரின் அன்பு சகலனும், தர்ணிகா அவர்களின் ஆசை பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.